Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம ஒரு டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனையும் இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறதில்ல. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோடு நம்ம தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து SMALL CAP எடுத்துக்கிட்டோம். நம்ம வந்து NIFTY 50 பார்த்தோம், மிட் கேப் பார்த்தோம், இப்போ SMALL CAP பார்க்குறோம். இந்த வாரம் ஏதாவது வாய்ப்பு எது எதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கைக்குரியதாகவும் இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய STOCKS ஐ தான் நம்ம ஃபில்டர் பண்ணி பார்த்துட்ருக்குறோம். அப்போ NIFTY இது வந்து SMALL CAP-ஓட 100 எடுத்துக்கிட்டேன், 250 எடுக்கல, 100 தான் எடுத்துக்கிட்டேன். இதில் நான் என்ன பண்ணேன்னா, இந்த டார்கெட்டு அச்சீவ் ஆகிருக்கு அப்படிங்கிறத பூரா எலிமினேட் பண்ணிக்கிட்டேன். டவுன் TREND இல் இருக்கிறதையும் நான் எலிமினேட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரீசெண்டாக ஹை வச்சது அதையும் நான் எலிமினேட் பண்ணிட்டேன். ஹை வேல்யூ STOCKS இருக்கும் பார்த்தீங்களா, பிஇ ரேஷியோ 70, 80ன்னு போயிட்டு அந்த STOCKS லாம் எலிமினேட் பண்ணிட்டோம். இப்படி எலிமினேட் பண்ணினதுக்கு பிறகு நமக்கு கிடச்சிருக்கக்கூடியது வந்து பார்த்தோம்னாக்க 4 ஸ்டாக் கிடச்சிருக்கு. ஒன்று வந்து சிஇஎஸ்சி, ரெண்டாவது வந்து ஜிஎன்எஃப்சி, மூணாவது கரூர் வைசியா பேங்க்கு, நாலாவது மணப்புரம். இதில் எது எதுக்கெல்லாம் என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். முதல்ல சிஇஎஸ்சி பார்ப்போம். சிஇஎஸ்சி பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நம்மளோட இன்ட்ரென்சிக் வேல்யூவே 152, இவன் வந்து 150 ஹை வச்சுருக்கிறான். அதுக்கப்புறம் my TDM value வந்து 152, 159, இவன் ஹையே 150 தான் வச்சுருக்கிறான். அப்போ இவன் வந்து 152ஐயோ இல்லாட்டி 159ஐயோ தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி அதுக்கு முன்னாடி இந்த இதுதான் போதும் ஹை அப்படின்னு சொல்லிட்டு ரிவர்ஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது வேறு பிரச்சனை. பட் வந்து ஸ்கோப் சொல்கிறேன். கிரகம் நம்பர் 144 இருக்குது. இப்போ சப்போஸ் ஏறினா கூட நான் வந்து இதை டவுன் TREND ஆக நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னால் கூட 144 கூட ரிவர்ஸ் பண்ணலாம். சரி, இந்த கம்பெனி நல்ல கம்பெனிங்கிறது நமக்கு புரியுது. 12 தான் ஷேர் வேல்யூ, இது வந்து பிஇ இருக்குது. அதே மாதிரி இப்போ ப்ரைஸ் டு புக் வந்து 1.50 தான் இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ 26 இருக்குது. ஆர்ஓஇ இவன் என்ன பண்ணுறான், 12.2 கொடுக்குறான். ஆர்ஓசிஇ வந்து 11.4 கொடுக்குறான். இவனோட டெப்ட் ஈக்விட்டி வந்து 1.22. இதுதான் வந்து நமக்கு வந்து ரொம்ப கடன் வந்து இந்த கம்பெனிக்கு கொஞ்சம் கூட இருக்குன்னு தான் நம்ம ஃபீல் பண்ணுறோம். இன்ட்ரெஸ்ட் கவர் ரேஷியோ நல்லா இருக்குது. இன்ட்ரெஸ்ட் கவர் ரேஷியோ நல்லா இருக்குது. இது வந்து 2.51 இருக்குது. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி இருக்குது. இந்த கடனை கடன் இல்லாத கம்பெனியாக தான் நம்ம வாங்கணும் எப்போதும். இருந்தாலும் இந்த கடனை தவிர்த்து மிச்சதெல்லாம் பார்த்தோம்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அப்படிப்பட்ட இந்த கம்பெனிக்கு வந்து என்ன பண்ணுறான், நம்ம முதல்ல வந்து 1 வீக்கில் எடுத்துக்குவோம். 1 வீக்கில் அப் TREND இல் போயிட்டு இவன் வந்து ஷார்ட்டுக்கு உண்டான அந்த செல்லுக்கு உண்டானதை உடச்சி கீழே இறங்கிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இவனுக்கு வந்து இந்த பிவோட் பாயிண்ட்டும் ஒரு கேப் இருக்குது. இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கு ட்ரேஸ் பண்ணுறானா இல்லையான்னு தெரியல.
ஃபர்தராக அவன் டவுன் TREND க்கு போகிறான்னாக்க இவன் இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சிட்டு இங்கே எங்கேயாவது ரீட்ரேஸ் ஆகணும். அப் TREND க்கு தான் போகிறான்னாக்க இந்த பிவோட் பாயிண்ட்டை தொட்டுட்டோ இல்லாட்டி அடுத்த கேண்டில் பாசிட்டிவாக க்ரீன் ஃபார்ம் ஆகி உள்ளே போகலாம். ஒன் டேயில் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். ஒன் டேயில் இவன் வந்து இந்த பிவோட் பாயிண்ட்டை கீழே உடச்சிட்டு டவுன் சைடு உடச்சிட்டு இந்த பிவோட் பாயிண்ட்டு கிட்டக்க வந்துட்டு ரிவர்ஸ் எடுத்து மேலே போகிறான். இப்போ மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் இதை நம்ம அப் TREND ன்னு எடுக்க முடியாது. எப்போ நம்ம அப் TREND ன்னு எடுக்கணும்னா இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சி ஒரு புல் பேக் செட் ஆகணும். இந்த மாதிரி ஒரு புல் பேக் செட் ஆகும்போது தான் நம்ம அப் TREND ன்னு எடுத்துக்கணும். இப்போ வரைக்கும் இது டவுன் TREND தான். சரி, அவன் இறங்கினான் அப்படின்னு சொன்னாக்க இந்த பிவோட் பாயிண்ட்டை ஒட்டி இங்கே இங்கே ரீட்ரேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இவனை நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். இந்த பிவோட் பாயிண்ட் வந்து இப்போ 140 இருக்குது. இந்த 140 இருக்குது. ப்ளஸ் வந்து நமக்கு இந்த இது வந்து அப் TREND டேர்ன் ஆகக்கூடிய இந்த ஷார்ட்டுக்கு உண்டானது வந்து பார்த்தோம்னா 144 இருக்குது. இப்போ சப்போஸ் ஏதாவது ஒரு காரணத்தில் பாசிட்டிவாக வருதுன்னு என்ட்ரி எடுத்தால் கூட இந்த ரெண்டு ஃபிகரையும் நம்ம இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் நம்ம நோட் மனசில் வச்சுக்கணும். இதை உடச்சி மேலே போகிறான்னா அடுத்த கட்டத்துக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த கட்டத்துக்கான டார்கெட் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு எப்போதுமே நல்லா தெரியும். நம்ம ஃபிபினாசியில் 1.61 போட்டோம்னாலே போதும். 1.61 இல்லாட்டி 1.41 இந்த ரேஞ்சுக்கு ஒட்டி வரும். முன்னையும் வரலாம், இல்லை இந்த ரேஞ்சை எக்ஸாக்டாகவும் தொடலாம். அப்போ இது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவன் பிப்ரவரி மாதத்துக்கு இனிமே ஏற போகிறானான்னு தெரியல. ஆனால் இந்த பாயிண்ட்டை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம வேலை செய்யலாம். அதுக்கு அடுத்த கம்பெனி வந்து Gujarat fertilisers, Gujarat Narmada valley fertilisers. இவன் வந்து என்ன பண்ணுறான், ஹை வந்து 815 வச்சுருக்கிறான். கரண்ட் வந்து பார்த்தோம்னா 659. இப்போ இவனோட நம்ம இன்ட்ரென்சிக் வேல்யூ 1400க்கு வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 1400 காட்டுது. டிடிஎம் இன்ட்ரென்சிக் வேல்யூ வந்து 668 இருக்குது. அப்போ இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா டிடிஎம் இன்ட்ரென்சிக் வந்து கம்மியாக இருக்கிறதுனால இவன் டமக்குன்னு டவுன் TREND க்கும் போகலாம். ஆனால் கம்பெனி நல்ல கம்பெனியாக இருக்குது. வேறு வேறு மெஷர்மெண்ட் இந்த டிடிஎம் INVESTMENT இப்போ வரக்கூடிய குவார்டர் ரிசல்ட்டெல்லாம் வந்து ஆல்ட்ரு ஆச்சு, பாசிட்டிவாக போச்சு அப்படின்னு சொன்னாக்க இது மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் செக் பண்ணிடுவோம். இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், செப்டம்பர் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டிசம்பர் குவார்ட்டர்லேயும் வந்து இபிஎஸ் கம்மியாயிருச்சு, ப்ராஃபிட்டும் கம்மியாயிருச்சு. அதனால இவன் மேலே எந்திரிப்பானாங்கிறது சந்தேகம்தான். இருந்தாலும் மக்கள் வந்து இதை ஏற்றி விடணும்னு நினச்சாங்கன்னா ஏற்றி விட்டுக்கலாம். நம்ம மாதிரி ஆளுங்க இதுக்குள்ளே போய் விழுக வேண்டிய அவசியம் இல்லை. அவன் வந்து இப்போ அப்புறமேட்டுக்கு பண்ணட்டும், பார்த்துக்கலாம். அதனால இதை எலிமினேட் பண்ணிடுவோம். நான் முதல்ல எடுத்து வச்சே இதை எலிமினேட் பண்ணிடுவோம். இருந்தாலும் இதை வந்து நம்ம வந்து ஒரு சின்ன ட்ரேடு, ஷார்ட் ட்ரேடுக்கு வந்து எடுக்கிறோம், மந்த்லி ட்ரேடுக்கு எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து அப் TREND க்கு உடச்சிருக்கிறான்.
உடைச்சாலும் நமக்கு இந்த பிவோட் பாயிண்ட் கேப் இருக்குது, இந்த பிவோட் பாயிண்ட் கேப் இருக்குது, ப்ளஸ் நடுவில் 200 லைன் வந்துருச்சு. அதனால இதை தாண்டறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அது வந்து இந்த பிவோட் பாயிண்ட் வந்து இப்போ 689 இருக்குது. இன்னும் ஒரு இவன் கீழே இறங்காமல் மேலே ஏறினான்னா இந்த பிவோட் பாயிண்ட்டை கவர் பண்ணலாம். இல்லை இது ஒரு சின்னமாக இப்படி கொடுத்துட்டு டவுன் TREND டுக்கு லீடு எடுக்கிறனாலும் லீடு எடுக்கலாம். அதனால இதை நம்ம கண்ணு வச்சுக்கலாம். கண்ணு வச்சுட்டோம்னா ரொம்ப ஷார்ட்டு தான், பார்த்துக்குவோம். கண்ணு வச்சுட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம பண்ணினோம்னா நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் நமக்கு வந்து கரூர் வைசியா பேங்க்கை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே இல்லை. இவன் ஹையே வந்து 205 ரூபா வச்சுட்டு இப்போ 189 ரூபாய்க்கு இறங்கிட்டு இருக்கிறான். நம்ம ஊரில் பேங்க் எல்லா பேங்க்கும் நல்ல பேங்க்கு தான். டிடிஎம் 207, இது இன்ட்ரென்சிக் வேல்யூ 207, அதை வந்து ஹை வச்சுட்டு கரெக்டாக அதோட கீழே இறங்கியிருக்கிறான். டிடிஎம் 278, அப்போ ஃப்யூச்சரில் 270 போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நம்ம நம்பலாம். இவன் ஆர்ஓஇ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 13 கொடுத்துருக்குறான். ஆர்ஓசிஇ வந்து 5.6 கொடுத்துருக்குறான். பேங்க்குக்கு கொஞ்சம் கம்மியாக வருதுங்கிறது ஓகே. அப்போ இது வந்து பிஇ வந்து 10 இருக்குது, புக் வேல்யூ 1.76 இருக்குது. ஸோ இப்போ இதுக்கு இன்னும் ஃபர்தராக ஏறுறதுக்கான பொட்டன்ஷியல் இருக்குது. பட் டெப்ட் ஈக்விட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஹையாக இருக்குது. பேங்க்குக்கு ஹையாக இருக்கிறதுல ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 148. ஏன்னா பேங்க்குக்கு வரக்கூடிய பணம் மட்டுமே கடன் தான், அவன் திருப்பி தான் கொடுக்கணும். அதனால கடன் கொடுக்குறான்னாலும் டெபாசிட்டு அதுவும் கடன் தான். அதுக்கப்புறம் ஆர்பிஐயில் வாங்கியிருப்பான், அதுவும் கடன் தான். அதனால நம்ம அதை பற்றி பிரச்சனை இல்லை. இன்னும் கொஞ்சம் இது வந்து ஒரு 200 நம்ம டிடிஎம்மோட லெவலுக்கு இவன் வந்து பிஸ்னஸ் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க 278 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த 1 ஹவரில் என்ன பண்ணியிருக்கிறான்னு நம்ம பார்ப்போம். 1 ஹவரில் வந்து இந்த இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த டிடிஎம் இந்த பிவோட் பாயிண்ட் வந்து 192 காட்டுது. இந்த 192 உடைச்சா அப்படின்னு சொன்னால் இந்த நெக் லைன் வரைக்கும் நம்ம போகலாம். இல்லை நான் டவுன் TREND எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், 200ஓட கட் பண்ணி மேலே போயிருக்கிறான். இதை வந்து நம்ம வந்து அப் TREND டுன்னு நம்ம கருத முடியாது. ஏன்னா இது வந்து கீழே இறங்குற இடத்துல ஒரு கரெக்ஷனை போட்டிருந்தான்னு வச்சுக்கோங்க, கருத முடியாது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த பிவோட் பாயிண்ட்டு 6.1 வருது. இதை உடைச்சா இல்லாட்டி இதை தட்டிட்டு அவன் வாட்டி கீழே இறங்கலாம். அதனால நம்ம இந்த இடத்துல கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு இதை உடச்சி மேலே போனான்னாக்கா 7, 8 நம்ம அடுத்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். 7, 8 உடச்சிட்டான்னா அப்புறம் நமக்கு வந்து ஓரளவுக்கு ஹோப் கிடைக்கும். இந்த டபுள் டாப் வைக்காமல் மாத்திரம் திரும்பினான்னா போதுமானது. அப்படி மேலே ஏறுனான்னா போதுமானது. அதனால் நம்ம இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம கணக்கு வச்சுக்குவோம்.
இந்த பிவோட் பாயிண்ட் வந்து இப்போ 0.61 இருக்குது. இது வந்து இதில் நம்ம ஃபிபனாசியில் 0.61 இருக்குது. இந்த பிவோட் பாயிண்ட் வந்து 192ல் இருக்குது. அதனால இந்த பார்ட்டை மாத்திரம் இவன் வந்து சரிப்படுத்திட்டான்னா போதும். நம்ம இது என்ட்ரி எடுக்கலாமா வேண்டாமான்னாக்க, இவன் உடைச்சான்னா ஓகே, உடைக்கலைன்னா அவன் கீழே இறங்கிடுவான். அதனால நம்ம பார்த்துக்குவோம். இப்போ இவன் வந்து ஒன் டேயில் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். ஒன் டேயில் டவுன் TREND இல் இருந்துட்டு இவன் திருப்பி மேலே ஏறி இருக்கான். ஒன் டேயில் இந்த பிவோட் பாயிண்ட்டை டச் பண்ணியிருக்கிறான். ஒன் டேயில் டச் பண்ணியிருக்கிறான்னா இந்த பாயிண்ட்டு 197, இந்த பாயிண்ட்டோட அவன் திரும்பவும் செய்யலாம், இல்லாட்டி மேலே எடுத்து கொண்டுவும் போகலாம். இந்த பாயிண்ட் 197 உடச்சிட்டான்னா மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன் வீக்கை பொறுத்த வரைக்கும் அவன் மேலே தான் இருக்கிறான். இனிமேல் வந்து அடுத்த கேண்டில் மேலே ஃபார்ம் ஆகி போகுதா இல்லாட்டி கீழே ஃபார்ம் ஆகி நமக்கு வந்து 160 கிட்டக்க வருதாங்கிறத நம்ம பார்த்தா போதும். அதனால நம்ம வந்து 192வை வந்து செக் பண்ணிக்குவோம். 192வை உடைச்சான்னா பார்த்துக்கலாம். மணப்புரம் வந்து அப் TREND டுக்கு டேர்ன் ஆன மாதிரி தான் தெரியுது. இதோட இவன் புல் பேக் எடுக்கிறானா இல்லாட்டி அப்படியே மேலே ஏறுறானான்னு பார்க்கணும். ஏன்னா புல் பேக் எடுக்கும்போது கீழே இறங்கிடக்கூடாது. இப்போ மணப்புரத்தோட ஃபண்டமெண்டல்ஸை நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், 193 ஹை வேல்யூ வச்சுட்டு இப்போ 186ல் இருக்கிறான். இவனோட இன்ட்ரென்சிக் வேல்யூ 265, TDM intrinsic value 368 இருக்குது. புக் வேல்யூக்கு இவன் 1.49 தான் வந்திருக்கிறான். நல்ல என்ட்ரி பாயிண்ட்டு தான். அதே மாதிரி பிஇ வந்து 7 தான் இருக்குது, அதுவும் நல்ல என்ட்ரி பாயிண்ட்டு தான். இப்போ ஆர்ஓஇயும் இதுவும் வந்து ஆர்ஓசியும் வந்து பார்த்திங்கன்னா எபவ் 10 கொடுக்குறான், நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறான். டிவிடெண்ட் ஈல்டு வந்து 1.61 வேற கொடுத்துருக்குறான், நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இன்ட்ரெஸ்ட் கவர் ரேஷியோ இருக்குது, டெப்ட் ஈக்விட்டி ரேஷியோ 3.11 இருக்குது. இது கொஞ்சம் கூட தான். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஸுங்கிறதுனால ஃபண்ட்ஸ் மொபைலைஸ் பண்ணுறதெல்லாம் அவன் லைபிலிட்டியில் தான் அவன் சேர்ப்பான். இப்போ இந்த மாதிரி வரும்போது இவனோட இது வந்து பார்த்தோம்னா ஒன் டே வந்து பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், ஒன் டே மேலே வெடிக்க போகிறானா கீழே வெடிக்க போகிறானான்னு தெரியல. இதே மாதிரி இந்த காலகட்டங்களில் வரும்போது ஒரு ஸ்டெப் மேலே ஏறிட்டு டபக்குன்னு கீழே இறங்கிட்டு போயிட்டுருக்கிறான். இப்போ இவனோட இந்த இதுலேருந்து பார்த்தோம்னா கொஞ்சம் தூரம் ஏறுறான், அப்புறம் கொஞ்சம் தூரம் இறங்குறான், கொஞ்சம் தூரம் ஏறுறான், அப்புறம் கொஞ்சம் தூரம் இறங்குறான் அப்படிங்கிற மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இவன் வந்து ஒன் டேல என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம், நம்ம இதாக இருக்கணும் இல்லையா? இப்போ இது வந்து இப்படி வந்து இந்த பிவோட் பாயிண்ட்டோட ஒட்டி இவன் புல் பேக் எடுத்து இதை உடைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். உடச்சி போனான்னாக்க மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு பார்ட்டு. அப்படி இல்லைன்னு வச்சுக்குவோம், இப்படியே மேலே ஏறலாம். இப்படியே வந்து இந்த பாயிண்ட்டோட இப்படி வந்துட்டு இப்படியே மேலே ஏறுறான்னு வச்சுக்கோங்க. இது ஒரு அப் TREND டுக்கான பாயிண்ட்டு. அப்படி இல்லாமல் இவன் வந்து இப்படி உடச்சி பிவோட் பாயிண்ட்டுக்கு கீழே க்ளோஸ் வச்சு அடுத்த பிவோட் பாயிண்ட்டை அடுத்து இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கு கீழே இங்கேருந்து இப்படியே வந்துட்டு பிவோட் பாயிண்ட்டுக்கு கீழே இறங்கிட்டு இப்படி வந்து இங்கே தட்டிட்டு திருப்பி பிவோட் பாயிண்ட்டோட இப்படி போயிட்டு இப்படி கீழே இறங்கினான்னு வச்சுக்கோங்க, இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் கேப் இருக்குது. அதுக்கப்புறமும் கீழே உடச்சி இறங்கினான்னா இந்த 200 வரைக்கும் கேப் இருக்குது. ஆனால் 200 வரைக்கும் இப்போ போவானான்னு தெரியல. மார்ச் மாதத்துக்கு வேணால் போகலாம். எல்லா ஸ்டாக்கும் இறங்குச்சு அப்படின்னு சொன்னாக்க எக்ஸ்பைரியில் போகலாம். இப்போ போவானான்னு சொல்ல முடியாது. ஈவன் 150க்கே இப்போ வருவானான்னு தெரியல. அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனான்னாக்க இப்போவே அவன் அப் ட்ரெண்டை டேயில் வந்து அப் ட்ரெண்டில் தான் இருக்கிறான். அதனால அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகிருக்கிறான்னா இங்கே ஒரு புல் பேக் எடுத்துட்டு மேலே ஏறுறானான்னு மாத்திரம் நம்ம செக் பண்ணிக்குவோம். 1 ஹவரில் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். 1 ஹவரில் வரும்போது அதே தான் சைடு வேஸில் போயிட்டு இதே மாதிரி 1 ஹவர்லேயும் அப் ட்ரெண்டில் டேர்ன் ஆகிருக்கிறான். இந்த இடத்துல வந்து முடிவே எடுக்க முடியாமல் இவன் திணறிக்கிட்டு இருந்துட்டு இப்போ ஒரு புல் பேக்குக்கு ட்ரை பண்ணுறான். ஆல்ரெடி புல் பேக்கில் தான் இருக்குது. அப்படியே மேலே போனான்னாக்க இனிமேல் இதை உடச்சி மேலே போக வேண்டியதான். இதுதான் அந்த 192 இங்கே நமக்கு காட்டின அந்த பிவோட் பாயிண்ட்டு. ஸோ அப்போ இது 192 உடச்சி போகும்போது மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ வரைக்கும் மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். சரி, இப்போ இந்த மாதிரியான நெக்கு கிளியராக தெரியலனாக்கா 15 மினிட்ஸ் எடுத்துட வேண்டியதான். 15 மினிட்ஸில் 200 உடச்சி மேலே போயிருக்கிறான். ஆனால் இந்த 200 வந்து பார்த்தோம்னா ஃப்ளாட்டாக இருக்குது. 200 ஃப்ளாட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ரொம்ப பெருசாக ஏறுவானாங்கிறத நம்ம யோசிக்கணும். ரொம்ப பெருசாக அதாவது அந்த சஸ்டெயின் பண்ண முடியுமாங்கிறத நம்ம யோசிக்கணும். அப்படி யோசிக்கும்போது நம்ம இந்த ட்ரெண்டையும் போட்டுக்குவோம். இனிமேல் இதை உடைச்சான்னாக்க இப்போ என்ன அது 15 மினிட்ஸில் இதை உடைச்சா அப்படின்னு சொன்னால் இந்த இடம் வந்து 192, இங்கிட்டு 170, கிட்டத்தட்ட 22 ரூபா. 22 இன்ட்டு 1.5 போட்டோம்னு வச்சுக்கோங்க. அங்கிட்டு வந்து ஒரு 11 31 ரூபா இருக்குது. 31 ரூபாயை 22 22 இன்ட்டு 1.5 போட்டோம்னா 33 ரூபா வருது. இங்கிட்டு வந்து 172 ப்ளஸ் 172 போட்டோம்னு வச்சுக்கோங்க, 205 ரூபா. இந்த இதுக்கு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இது இந்த நம்ம சார்ட்டில் போயிட்டு எதுவும் இந்த மாதிரியான சுச்சுவேஷன் கிடைச்சாலே போதும், 205 ரூபாய்க்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு வச்சுக்குவோம். இதை உடச்சி இப்போ அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனான்னாக்கா இந்த இதை உடைச்சான்னா 205 ரூபாய்க்கு வாய்ப்பு இருக்குது. 205 ரூபாய்க்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கலாம். அப்போ இது இந்த இதில் மாத்திரம்தான் ஓரளவுக்கு எனக்கு ஹோப் இருக்குது. இதில் எதெல்லாம் அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகி வருதோ, 1 ஹவரில் டேர்ன் ஆன மாதிரி இருக்கும், 1 டேலையும் டேர்ன் ஆகணும். சப்சிக்வெண்ட்டாக மார்க்கெட் அடித்து கீழே இறக்கினாங்கன்னா இவன் பூரா கரெக்ஷனுக்கு வந்துடுவான். அதனால நம்ம ஏன்னா எட்ஜில் இருக்கிறோம். இப்போ ஏறிக்கிட்டே இருப்பான், புல்லிஷ்குள்ளரான் அப்படிங்கிற இதெல்லாம் இல்லை. எல்லா கம்பெனியும் டாப்பில் போய்கிட்டு இருக்கிறான். இப்போ நம்ம கரெக்ஷன்ஸில் இருக்கிறான், உடச்சி போகிறானா இல்லையாங்கிற ஒன்றும் புரியாத நிலையில் இந்த மாதிரிலாம் வரும்போது ஏதாவது உடைச்சான்னா ஷார்ட்டாக பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய டார்கெட்லேயே நம்ம வெளியில் வர்றதுக்கு முடிஞ்ச மட்டுக்கும் நம்ம முயற்சி எடுக்கிறது நல்லது. இந்த 4 கம்பெனி தான் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த ஸ்மால் கேப்பில் நமக்கு 100 செக் பண்ணும்போது இதை நாளையும் வாட்ச் பண்ணிவிட்டு எதுக்கு என்னென்ன ட்ரேட் எடுக்க முடியுமோ நீங்கள் பாருங்கள். உங்களுடைய ANALYSIS ஐயும் நீங்கள் பார்த்துட்டு நல்லபடியாக லாபம் சம்பாதிக்கணுங்கிறதா என்னுடைய ஆசை. நீங்கள் நம்ம எல்லோரும் நல்லபடியாக லாபம் சம்பாதிக்கணுங்கிறதா நான் என்னுடைய ஆசை. தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.